சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் வைக்கப்பட்டிருந்த வி கே சசிகலாவின் பேனர் அகற்றப்பட்டு அதற்கு பதிலாக முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் பேனர் அமைக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து நமது செய்தியாளர் தேவாவிடம் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். தேவா, அதிமுக தலைமை அலுவலகத்தில் சசிகலாவின் பேனர் அகற்றப்பட்டது குறித்த தகவல்களை பதிவு செய்யுங்க.
ஷர்மிளா, நாம் சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் இருக்கிறோம். இங்கு இந்த தலைமை அலுவலகத்தின் வளாகத்திற்குள்ளாக ஏழு பதாகைகள் இதற்கு முன்பாக வந்து அமைக்கப்பட்டிருந்தது. அந்த பதாகைகளில் மறைந்த முன்னாள் முதலமைச்சரும் அதிமுகவின் பொதுச் செயலாளராக இருந்தவருமான ஜெயலலிதா மறைவிற்கு பிறகு, அதாவது சசிகலா பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு அந்த பேனர்கள் வந்து மாற்றப்பட்டது. அதிலே அதிமுகவின் பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்ட சசிகலாவின் உருவப்படங்கள் அந்த பேனர்களில் வந்து இருந்தது. மேலும் அதிமுகவின் அவருடைய உருவப்படங்கள் தொடர்ந்து இருந்து வந்த நிலையில் தற்பொழுது இன்று காலையில் இங்கு உள்ள ஊழியர்கள் அந்த பதாகைகளை அகற்றிவிட்டு தற்பொழுது மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் உருவம் பொதித்த பதாகைகளை வந்து இங்கு வைத்திருக்கிறார்கள். அதாவது இதற்கு முன்பாக அதிமுகவை சேர்ந்த ஒவ்வொரு அணிகளின், அதாவது வழக்கறிஞர் அணி மற்றும் இளைஞர் பாசறை உள்ளிட்ட ஒவ்வொரு அணிகளின் சார்பாக அந்த பதாகைகள் வந்து வைக்கப்பட்டிருந்தது. தற்பொழுது அவை அனைத்தும் அகற்றப்பட்டு ஜெயலலிதாவின் உருவம் பதித்த பேனர்கள் வைக்கப்பட்டுள்ளது. ஷர்மிளா.
தேவா, சசிகலா பேனர் அகற்றம் ஓபிஎஸ் எடப்பாடி அணிகளுக்கு இடையிலான பேச்சுவார்த்தை தொடங்குவதற்கு வாய்ப்பு அமையுமா? இரு அணிகளுக்கும் இடையே இன்று பேச்சுவார்த்தை நடைபெற வாய்ப்பு இருக்கா?
ஷர்மிளா, அதாவது கடந்த டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெற்ற அதிமுக பொதுக்குழு கூட்டத்திலே ஓ பன்னீர்செல்வம், மதுசூதனன், பொன்னையன் உள்ளிட்ட, அதாவது தற்பொழுது மற்றொரு அணியாக பிரிந்திருக்கக்கூடிய அவர்களால் சசிகலா பொதுச் செயலாளராக நியமிக்கப்படுவதாக அந்த தீர்மானம் வந்து நிறைவேற்றப்பட்டு அவரிடம் எடுத்துச் செல்லப்பட்டு அளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்துதான் அவர் பொதுச் செயலாளராக பதவியேற்றார். தொடர்ந்து அவர் பொதுச் செயலாளராக நீடித்து வந்த நிலையில் அதற்கடுத்ததாக அவர் வழக்குகளின் காரணமாக அவர் சிறைக்கு செல்லக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டது. அதனை அடுத்து அதிமுகவிலும் இரு அணிகளாக பிரிந்து செயல்படக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டது. அதாவது அதிமுக அம்மா அணி என்று ஓ பன்னீர்செல்வம் தலைமையிலும், அதற்கடுத்ததாக அவர் சசிகலா தலைமையிலே ஒரு அணியுமாக செயல்பட்டு வந்து கொண்டிருந்தது. இந்த நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பாக அந்த இரண்டு அணிகளாக பிரிந்து செயல்பட்ட நிலையில் மூன்றாவது அணியாகவும் ஒரு அணி பிரிந்து, அதாவது அவர் தினகரன் தலைமையிலே ஒரு அணி செயல்படக்கூடிய ஒரு சூழல் வந்து ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஓ பன்னீர்செல்வத்தின் அணியைச் சேர்ந்த மதுசூதனன் ஒரு கோரிக்கையை வந்து விடுத்திருந்தார். அதாவது இங்கு அதிமுக தலைமை அலுவலகத்தில் உள்ள சசிகலாவின் பேனர்கள் வந்து அகற்றப்பட வேண்டும் என்ற ஒரு கருத்தினை வந்து அவர் வலியுறுத்தி வந்தார். இந்த நிலையில்தான் நேற்று இது புதிய பேனர்கள் வைப்பதற்காக இங்கு அளவுகள் வந்து எடுக்கப்பட்டது. இங்கு அந்த ஏற்கனவே பேனர்கள் வைக்கப்பட்டிருந்த இடத்திலே புதிய பேனர்கள் வைப்பதற்காக எவ்வளவு நீள அகலத்திலே வைக்க வேண்டும் என்று அளவுகளை எடுத்திருந்தார்கள். அதனைத் தொடர்ந்துதான் இன்று காலை ஏழு முப்பது மணிக்கு மேலாக இந்த புதிய பேனர்களை அமைக்கும் பணியிலே வந்து இங்குள்ள ஊழியர்கள் வந்து ஈடுபட்டுள்ளார்கள்.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி தேவா.